ஆஹா, super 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 super. அழகுடா அழகுடா, அருமையான மாடு அருமையான மாடு. அதே அப்பா பள்ளக்குடியே வந்துருந்தா பள்ளக்குடியே வந்துருது. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணி பாரு, ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணி பாரு, ஒரே ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும். Super super super. அருமையான வீரர், அருமையான காலை, அருமையான வீரர், அருமையான காலை. மாடுபிடி வீரர் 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 வெற்றி இருப்பான். வாழ்த்துக்கள். அஞ்சு ஆறு சுத்து வீரர் வாழ்த்துக்கள். சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டுறாத சூப்பர். அடங்கப்பா தம்பி, என்ன அடங்கப்பா, இல்ல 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 இல்ல. மாடு எப்படி பெற்றது தம்பி? உன் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்யா, உன் மனதார பாராட்டு. ஆ விட்டுறாத விட்டுறாத. சூப்பர். நெருக்குது நெருக்குது. ஆடாடாடாடாடாடா. விட்டுவிட்டா தம்பி, குடிக்கிறியா? முடிஞ்சா குடிச்சு பாரு. Super super super. விட்டுறாத விட்டுறாத. அடேங்கப்பா. ஒண்ணு ரெண்டு, இந்த ஒரு சுத்து, இந்த ஒரு சுத்து தம்பி. மூணு மாடு புடிமாடு தம்பி, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு தம்பி. வா
மெதுவா மெதுவா மெதுவா
தம்பி, இந்த பால் தங்கிட்டு போறீங்க. Super super super.
Very good very good very good.
மாடு எதுவும் வரல.
ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். நெருக்குது நெருக்குது நெருக்குது. ஆடா ஆடா. Super super super. அடேங்கப்பா தம்பி, எச்சரிக்கை எச்சரிக்கை. தொட்டு பாரு தொட்டு பாரு. சரியான ஆளு சரியான ஆளு. மாடு விட்டு போட்டு விட்டுறாத விட்டுறாத. முன்னூத்தி அஞ்சு. சூப்பர் முடி தம்பி. ஐயப்பா விட்டுட்டா. சூப்பர் சூப்பர். கட்டுற ஆள் இருக்கா? கட்டுங்க. விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர். கை தட்டியா கை தட்டு கை தட்டு. விட்டுறாத தம்பி, விட்டுறாத. இன்னும் ஒரு சுத்து. அப்படியே என்ன ஒரு பேரு மாடு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு குடி மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுங்க, எல்லாம் கொடுத்துட்டு போகணும். அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். மாடு விட்டு அருமையான சட்டை மாட்டுக்காருக்கு.
அடுத்தது அடுத்தது அடுத்து விடு அடுத்து விடு வா வெளியே.
ஆ சூப்பர். ஆஹா ஆஹா, நெருக்குது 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 தம்பி. ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. வேற எடுத்து பிடிக்காத. ஐயப்பா, கட்டையே தலை கட்டுங்க, கட்டையே தலை கட்டுங்க. தொட்டு பாக்குறியா? சூப்பர். சுட்டாங்க சுட்டாங்க. அப்பா தம்பி. ஆஹா ஆ தம்பி, ஒரு ஆள் குடி, ஒரு ஆள் குடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. தம்பி குடிக்கிறியா? ஏ குடிக்க சொல்லலாமா தம்பி? சரியான குடிக்கிறியா? ஒரு ஆளு குடிக்க ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? ஆள் இருக்கா? ஆள் இருக்கா தம்பி? யாரும் இல்ல. மாடு புல்லட் குரேஷி மணிமாரியா. சூப்பர். ஆ ஆ ஆ தொட்டு பாரு தொட்டு பாரு. ஆனாடா நல்ல பணம் மாதிரி ஆடுவியா? குடிச்சு பார் தம்பி. தொட்டா சாக்கு அடிக்கும், மேல ஒண்ணே தூக்கி அடிக்கும். நீ முடிஞ்சாலும் குடிச்சு பாரு.
தொட்டு பார், தொட்டு பார், தொட்டு பார். யார் வருது, யார் வருது? தொட்டு பாருங்க. சூப்பர் சூப்பர். அடே தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். விட்டுறாத விட்டுறாத, அருமையான புடி தம்பி, விட்டுறாத. விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத. சூப்பர் சூப்பர். இந்த ஒரு சுத்து, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு சுத்து. விட்டுறா தம்பி, அருமையான மாடு, அருமையான புடி. விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டா டிஸ்டர்ப் பண்ணாத. அண்ணா ரெண்டு மூணு, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஏய் ஏய் ஓட மாட்டேங்கிற.
மாடு புடிமாடு தம்பி.
ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு ஒரு ஓப்பன் எல்லாரும்.
வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாடு பிடிமாடு
விட்டுலாமா? முடிஞ்சுதா?
சார், மாடு பிடிமாடு சார்.
எப்பா விட்டுரு தம்பி, விட்டுரு.
தம்பி விட்டு விட்டுருங்க தம்பி. இந்த மாடு விஷத்தில் குடியா, இந்த மாடு விஷத்தில் குடியா. Super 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 super. ஆ ஆ ரொம்ப பிடிக்காத தம்பி, ரொம்ப பிடிக்காத. விட்டுரு. சூப்பர் சூப்பர். ஆடுமே ஆடுமே ஆடுமே. பிரமா தம்பி சூப்பர் புடியா. இல்ல இல்ல. ஆ ஆ எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் தம்பி, ரொம்ப பிடிக்காத தம்பி. ரெண்டு பேரும் முடிச்சா செல்லாது, ரெண்டு பேரும் முடிச்சா செல்லாது, ரெண்டு பேரும் முடிச்சா செல்லாது. மாடு வெற்றி பெற்றது தம்பி, ரெண்டு பேரும் முடிச்சா செல்லாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது, ரெண்டு பேரும் முடிச்சா செல்லாது தம்பி.
மாட்டை விடுப்பா.
முயற்சி செய்த அனைத்து வீரருக்கும் வாழ்த்துக்கள்.
இல்ல மாட்டை கொம்பை தட்டி விட்டு பிடிக்க கூடாது சொல்லிட்டு கொம்பை தட்டி விட்டு பிடிக்கிறானுங்க.
அதான் சார் தம்பி, தயவு செய்து ரொம்ப பிடிக்காது தம்பி. ஒயிட் ரைஸ் பஞ்ச பாண்டவர்கள் கௌதம் சார்பாக புதுவை jallikattu பேரவை தண்டபாணி மாதிரியா.
ஒரு ஆளு அருமையான மாடு முடிஞ்ச முடிஞ்ச தொட்டுப்பார். கள்ளக்குடி கா பெருமை கொண்ட மாடு சாத்தியில் கொட்டி ஆண்டவர் கையில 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 கையில. ஒரு ஆள் மட்டும் முடிக்கணும். ஒரு ஆளு என்ன பண்ணுறது? மறைக்காத மாட்டை பார்க்க ஒண்ணு மேல இருந்து குளிக்கிறாங்களா? மாடு நிக்குதா? நீ இப்ப உட்காந்து தெரியவே இல்லை. ஏய் மாடு மேல நிக்க, கீழே இருங்கப்பா. ஏய் தம்பி கீழே இருங்க. ஏய் கீழே மாடு மாடு மேல இருந்து பிடிச்சா புடி செல்லாது. ஒண்ணு சைடுல ஓடிப்போம். மாடு மேல குளிச்சு பிடிக்கூடாது. இப்ப முடி, இப்ப முடி. ஆஹா
சூப்பர் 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 தம்பி, மாடு வெற்றி பெற்றது.
குளம் பிரான்சிஸ் மாடு, மாட்டின் பேர் மாறன்பா. ஒரு ஆளு. ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி, சும்மா பிடி பாப்பா. ஒரு ஆள் பிடி, தொட்டு பாரு, தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு பாப்பா.
எல்லாரையும் வெளியே தட்டி விடுங்க.
ஆ சூப்பர். விட்டுறாத விட்டுறாத. அருமையான மாடு, அருமையான புலி, மாடு புள்ளி தம்பி. வா, கொஞ்சம் ஒதுங்கிக்க. சூப்பர் தம்பி, அருமையான புலி. விட்டுறாத. இல்ல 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 இல்ல. ஆஹா இல்ல, புலி செல்லா தம்பி. சூப்பர். எட்டு லட்சம் ஐயா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
யாரு இருந்தாலும் அடிங்க, ஒன்னையும் பாக்க
ஆஹா சூப்பர் சூப்பர். ஆடுமை ஆடுமை ஆடுமை. தொட்டு பாக்குறியா, தொட்டு பாக்குறியா, தொட்டு பாக்குறியா?
அனுப்பு அனுப்பு, அடியை கொடுத்து அனுப்பு.
ஆ இருக்கா? இல்ல இருக்கியா? வா, யார் வரது? தொட்டு பாரு தம்பி. ஒரு தம்பி மாட்டு இருக்காங்க.
கொடுங்க, அவ்வளவுதான். அடிச்சு விரட்டுங்க விரட்டுங்க, கொடுங்க, அவ்வளவுதான்.
சரியான ஆளு, சரியான ஆளு. ஒரு ஆள் பிடிக்குமே.
ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். விட்டுறா தம்பி, நல்லா பிடிக்கணும், விட்டுறாத. உள்ள வந்தா
சூப்பர் மாடு, ஒரு மாடு சூப்பர் தம்பி. ஆட்டம் மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி.
ஓடிரு ஓடிரு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆஹா, இல்ல இல்ல, மாடு வெற்றி பெற்றார். ஆஹா, சூப்பர், வெற்றாத. ஆறுமை ஆறுமை ஆறுமை. இல்ல, மாடு வெற்றி சூப்பர். ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற தம்பி. சூப்பர், விட்டுறாத விட்டுறாத. ஒண்ணு ஒரு நாள் சூப்பர், அருமையான படி விட்டுறா தம்பி. சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்ல இல்ல இந்த தம்பி புல்லட் மாடாயாது. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிக்காத. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. பையா ஏற்கனவே நிலவரமே சரியில்லை. ஆ, சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. நாங்க விட்டு கை சேர்த்த கோச்சுக்கிறாங்க. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். வாங்க, மாடு வெற்றி பெற்ற தம்பி. கும்கி யார் இருக்கியா? இல்ல, மாடு வெற்றி பெற்றது. ஆர்எஸ்கே ஆட்டோவா? மாட்டின் பேர் ஆட்டோ. சூப்பர் தம்பி. ஒரு நாள் படி விட்டுறாத. அருமையான புடி, அருமையான மாடு. விட்டுறாத விட்டுறாத. மாடு புடி மாடியா? வாயா அம்பா வாயா அம்பா. அதே அப்பா தொட்டு பாரு, புடி. ஒரு ஆள் பிடிச்சு பாரு, முடிஞ்சா பிடிச்சு பாரு, முடிஞ்சா பிடி. ஒரு ஆள் வாய்ப்பு பிடிச்சு பாரு.
சரி, இறங்கிரு. போறோம், வண்டி எல்லாம் மாடு வர ஆரம்பிச்சிருச்சு. கிளம்பு கிளம்பு கிளம்பு. ஓடு ஓடு ஓடு.
சூப்பர், அருமையான மாடு மாடு நல்ல கொடி கோட்டர் கோவிந்த.
அவ்வளவுதான்.
ஆஹா, முடியுமா?
சூப்பர் மாடியா, அருமையான மாடு. போடுங்க சார். சூப்பர் சூப்பர், விட்டுறாத. அருமையான புடி. மாடு வெற்றி பெற்றது. இல்ல இல்ல, சூப்பர், அருமையான மாடு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. ஒரு நாள் புடி.